natrinai padal. பாலை தோழி நெஞ்சம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை நற்றாய். தோழிக்குச் சொல்லியது. மனை மருட்சியும் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. வரி அணி பந்தும் வாடிய வயலையும் மயில் அடி அன்ன மாக் குரல் நொச்சியும் கடியுடை வியல் நகர் காண் வரத் தோன்ற தமியே கண்ட தண்டலையும் தெருவர் நோய் ஆகின்றே மகளே நின் தோழி எரிசினம் தணிந்த இலையில் அம் சினை வரி புறப்புறவின் புலம்பு கொள் த விழி உறுப்பு அவிர் அமயத்து அமர்பனல் நோக்கி இலங்கு இலை வேள் வேல் விடலையே விலங்கு மலை ஆர் இடை நலியும் கோல் எனவே. மகளே, நின் தோழி விளையாடிய வரிந்து அணிந்த பந்தும் நீர்விடுவார் இன்மையாலே வாடிய அவளோம்பி வந்த வயலைக் கொடியும் சிற்றில் கோலி விளையாடிய மயில் போன்ற இலையையும் கரிய பூங்கொத்தையும் உடைய நொச்சியும் காவலையுடைய அகன்ற மாளிகை இடத்து எதிரே காணும்படி தோன்றா நிற்ப அவளின்றித் தனியே கண்ட சோலையும் என்னை வருத்தா நிற்ப அவற்றொடு நின் தோழி ஆதித்த மண்டிலம் கொதிப்புச் சிறிது அடங்கிய மாலையின் முற்படு பொழுதில் இலையுதிர்ந்த அழகிய மரக்கிளையில் இருந்து வரி பொருந்திய முதுகினையுடைய புறாவினது அச்சங்கொள்ளத்தக்க தகுந்த கூவுதலானாகிய ஓசையைக் கேட்டு வெப்பமிக்க பொழுதின் கண் வருந்தி போர் செய்ய புகுந்தாற் போன்ற கண்ணையுடையாளாய் நோக்கி. இலங்கிய இலைவடிவாகிய வெற்றி பொருந்திய வேற்படையை ஏந்திய காதலனை மலை குறுக்கிட்ட அரிய நெறியிடத்தே துன்புறுத்துங்கொல்லோ என்றே எனக்கு வருத்தம் உண்டாகா நின்றது. natrinai padal தலைவி ஒருத்தி தன் தோழி காதலனைப் பிரிந்து வாடுவதை வருணிக்கிறது. நீர் இல்லாமல் வாடிய வயலை, மயில் காலடி போன்ற இலைகளையுடைய நொச்சி மரம், தோழி இல்லாமல் வெறுமையாக இருக்கும் சோலை போன்றவை தலைவிக்கு வருத்தம் தருகின்றன. மாலை நேரத்தில் புறாக்கள் கூவும் ஓசையைக் கேட்டு, இலை வடிவிலான வேலை ஏந்திய காதலன் மலையில் துன்புறுவானோ என தோழி வருந்துவதாக தலைவி கூறுகிறாள். காதலனை பிரிந்த தோழியின் துயரத்தை இப்பாடல் பிரதிபலிக்கிறது.